பள்ளத்தாக்கில் பயங்கரவாதத்தின் முதுகெலும்பை பாதுகாப்பு படைகள் இறுதியாக உடைக்கின்றனவா? சமீபத்திய வரலாற்றில் மிகப்பெரிய ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளில் ஒன்றாக ஜம்மு காஷ்மீர் காவல்துறை 10 மாவட்டங்களில் பெரும் சோதனைகளை நடத்தியுள்ளது. 70க்கும் மேற்பட்டோரை கைது செய்துள்ளது. நவம்பர் 10, 2025 அன்று மாலை தீவிரமடைந்த இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்தின் முழு சுற்றுச்சூழல் அமைப்பையும் குறிவைக்கிறது. இது இந்த செய்தியறிக்கையின் ஒரு நிமிட சுருக்கம். விரிவான அறிக்கைக்காக இந்த அறிக்கையை தொடர்ந்து பார்க்கவும். ஆபரேஷன் டிஸ்மேண்டில் என்று பெயரிடப்பட்ட இந்த மாபெரும் நடவடிக்கை ஜம்மு காஷ்மீர் காவல்துறையால் ராணுவத்தின் ராஷ்டிரிய ரைபிள்ஸ் மற்றும் CRPF-இன் ஆதரவுடன் தொடங்கப்பட்டது. இந்த சோதனைகள் ஒன்று அல்லது இரண்டு இடங்களில் மட்டுமல்ல, காஷ்மீர் பள்ளத்தாக்கில் ஸ்ரீநகர், புல்வாமா, ஷோபியான், குல்காம், பாரமுல்லா, அனந்த்நாக் மற்றும் காந்தர்பல் மற்றும் ஜம்மு பிரிவில் ராம்பன், டோடா மற்றும் கத்துவா உள்ளிட்ட குறைந்தபட்சம் 10 மாவட்டங்களில் பரவிய ஒருங்கிணைந்த சுற்றிவளைப்பு மற்றும் தேடல் நடவடிக்கைகள்.